விதியைக் காட்டிலும் விடாமுயற்சிக்கு வலிமை அதிகம். நம்முடைய வாழ்க்கையில் எந்நேரமும் ஜோதிடத்தையும் விதியையும் நம்பிக்கொண்டிருப்பது நல்லதா? உழைப்புக்கும் விடாமுயற்சிக்கும் இருந்தால் ஜோதிடத்தை கூட பொய்யாக்கலாம் என்பதை உணர்ந்து கொள்ள இந்த கதையை முழுமையாக படியுங்கள். ஒரு ஜோசியம் ஜாதகம் பார்க்க ஒரு வீட்டுக்கு செல்கிறார். அங்கே 8 வயது பையன் ஒருவன் விளையாடி கொண்டிருக்கிறான். அவனுடைய ஜாதகத்தை பார்த்த ஜோசியரோ, இந்த பையனுக்கு படிப்பே வராது, இவன் கல் உடைக்கத்தான் லாய்க்கு, படிப்பிற்காக இந்த பையனுக்கு செலவழிக்காதீர்கள் என்று சொல்லிவிட்டு செல்கிறார். அந்த பையன் மனதில் ஆழமாக பதிந்து விடுகிறது. அவர் சொன்ன வார்த்தைகளாகவே அந்த பையன் கடுமையாக படிக்கிறான். 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் வாங்குகிறான். அவனுக்கு MBBS seat கிடைக்கிறது. அந்த பையன் நன்றாக அதையும் படித்து முடிக்கிறான். நெப்ராலஜியில் மிகப்பெரிய மருத்துவராக ஆகி சொந்த ஒரு மருத்துவமனையை கட்டுகிறான். அவருடைய மருத்துவமனைக்கு ஒரு பெரியவர் வருகிறார். 30 வருடம் கழித்து அவருடைய கிட்னியில் ஏதோ பிரச்சனை என்று மருத்துவம் பார்ப்பதாக வருகிறார். அந்த பெரியவருக்கு மட்டும் ஸ்பெஷலாக ட்ரீட்மெண்ட் கொடுக்க சொல்லி இந்த டாக்டர் சொல்லிவிட்டு செல்கிறார். அந்த பெரியவருக்கு நன்றாக மருத்துவம் பார்த்த அவர் குணமடைந்து போகும்போது அந்த மருத்துவரிடம் சென்று கேட்கிறார், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ ஸ்பெஷலாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு அந்த டாக்டர் சிரித்து கொண்டே சொல்கிறார், நான் 8 வயதாக இருக்கும்போது நான் கல் உடைக்கத்தான் லாக்கி என்று நீங்கள் கணித்து சொன்னீர்கள். ஆனால் அந்த கல் உங்கள் கிட்னியில் இருக்கும் என்பதை உங்களால் கணிக்க முடியவில்லையே என்று சொன்னாராம். ஜோதிடத்தை கணிப்பது அனைத்துமே உண்மையாக இருக்கும் என்று கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டு இருந்திருந்தால் அந்த பையன் ஒரு சிறந்த மருத்துவராக ஆகியிருக்க முடியாது. நாம் என்னவாக வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டியது நம் கையில் தான் உள்ளது. ஜோதிடம், ஜாதகம் ஆகிய நம் வாழ்க்கையில் தீர்மானித்து விடப் போவதில்லை. நம்முடைய விதியை மாற்றும் வலிமை விடாமுயற்சிக்கும் உண்டு. இந்த நிலையில் வைத்து கொண்டுதான் உழைத்து பாருங்கள், உங்களுக்கு நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி கிட்டும்.